நீங்கள் சாரீ பல்லு ப்ளீட் இப்படி பின்னு வந்து ரிமூவ் பண்ணாலுமே ஒரு விசிறி மாதிரி அழகாக அப்படியே ஸ்டேபிளாக இருக்கணுங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த சென்டர் ப்ளீட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் இந்த ஸ்ப்ரெட் பண்ணுறது தான் வந்து ஒரு சாரியோட அழகே இருக்குது. அது எப்படி வந்து பர்ஃபெக்டாக அயன் பண்ணலான்னு சொல்லியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது அப்படியே வந்து நீட்டாக பேக் பண்ணி ஒரு டெலிவரி கொடுக்குறப்போ கஸ்டமர் ரொம்பவே சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ கிளப். இப்போ சாரியோட பல்லு ப்ளீட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது எப்படி பர்ஃபெக்டாக எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். பல்லு ப்ளீட் வந்து முந்தான ப்ளீட்டுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த போர்ஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாரியோட உள்பகுதி வந்து மேலே டாப்பில் இருக்கிற மாதிரி நான் டேபிளில் வந்து போட்டுக்கிறேன். அதாவது இப்போ இன்கேஸ் ஒரு ஸ்டோன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டோன் பார்ட் வந்து டேபிளை ஒட்டி இருக்கிற மாதிரியும் நம்மளை பார்த்து இருக்கிற போர்ஷன் வந்து சாரியோட உள் போர்ஷன் வந்து வெளியில் இருக்கிற மாதிரி வந்து டேபிளில் போட்டுக்கோங்க இந்த முந்தான பார்ட்டை. இப்போ நான் வந்து இது வந்து சுங்கம் இருக்கிற சாரீ அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணிக்கிறேன்னா சாரியை வந்து அப்படியே வந்து ப்ளீட் எடுக்காமல் நான் ஒரு சின்னதாக ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன், உள்ளே மடித்த மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டோன் அதிகமாக இருக்கிற சாரியாக இருந்ததுன்னா மேலே வந்து ஒரு பேப்பரோ இல்லை ஹீட் ப்ரொடக்டரோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னோடய லெஃப்ட் சைடு தான் வந்து பார்டர் போர்ஷன், அதாவது நான் வாட்ச் கட்டியிருக்கிற சைடு தான் வந்து என்னுடைய லெஃப்ட் சைடு. இப்போ அதில் என்ன பண்ணிக்கிறேன்னா பார்டர் வந்து எனக்கு எவ்வளோ தூரம் வந்து பார்டர் வேணுமோ நான் அந்த அளவுக்கு ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்மளோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலவங்க ரொம்ப ஷார்ட்டாக கேட்பாங்க, ஒரு சிலவங்க கொஞ்சம் ப்ராடாக கேட்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தூரம் தேவையோ நான் அந்த ஃபோல்ட் வந்து பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கார்னரில் மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அயன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு லைன் ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இது வந்து ஒரு கைட்லைனாக நம்ம செட் பண்ணிவிட்டு இப்போ இன்னொரு சைடில் இருக்கிற இந்த பார்ட்டை அப்படியே கொண்டு வந்து அந்த கோட்டு மேலே வந்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கணும்னா அது அப்படியே இந்த கார்னரில் ஒரு அயன் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது பண்ணுறது வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணுங்கிறதுல நம்மளுக்கு அந்த லைன் வந்து தெரிஞ்சால் போதும். இப்போ அதுக்கப்புறம் இப்போ நம்ம அயன் பண்ணியிருக்கிற அந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே ஒரு மடிப்பு மடித்து நம்ம ஆல்ரெடி வந்து இன்னொரு ஃபஸ்ட் லேயர் வச்ச இடத்துலையே இதையும் வச்சுக்கணும். அதாவது நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ மறுபடியும் நான் வந்து ஒரு அயன் பண்ணிக்கிறேன். இப்படியே வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜாக நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் saree prepleat பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டோன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற saree நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் மேலே வந்து பேப்பர், நியூஸ் பேப்பர் அந்த மாதிரி ஏதாவது சேஃப்டிக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அயன் பாக்ஸ்க்கும் சேஃப்டி, ரெண்டாவது சாரியில் இருக்கிற ஸ்டோனுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். பட் சாரியில் இருக்கிற ஸ்டோன்ஸ் வந்து ஒன்றும் ஆகிறதில்ல, பட் அயன் பாக்ஸ் மட்டும் கீழே வந்து கிராக் ஆயிருங்க. நீங்கள் இந்த பல்லு ப்ளீட் கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் ப்ளீட் அரேஞ்ச் பண்ணுறப்போ நீட்டாக இருக்கும். ஸோ கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பல்லு ப்ளீட் தான். அதாவது இந்த முந்தான போர்ஷன் வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணி ரொம்ப அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. ஏன்னா அதுதான் வந்து நம்ம கண்ணாடி முன்னாடி போய் நிற்கையில நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக காமிக்கிறது இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் தான். ஸோ அந்த ஃப்ரண்ட் ப்ளீட் கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து எடுக்கிற பல்லு ப்ளீட் வந்து கரெக்டாக செட் பண்ணணும். ஸோ இது வந்து நீங்கள் அயன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாரியை வந்து முந்தானை வந்து அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த லைன் வந்துருக்கு இல்லைங்களா, நீங்கள் அதை என்ன பண்ணிக்கணும், அப்படியே ஆப்போசிட்டில் ஜிக்ஸாக் டைப்பில் வந்து அந்த மடிப்பு மேலே மடிப்பு வச்சு அப்படியே மடித்து எடுத்துக்கோங்க. இப்படி எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கிற மடிப்புகள் எல்லாமே ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் வரும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தவங்களாக இருந்ததுன்னா நம்ம வந்து நார்மலாக ஹேண்ட்ஸ் யூஸ் பண்ணி எடுப்போம். பட் நம்ம பிகினர் ஸ்டேஜில் இருக்கிறப்போ வந்து நம்ம இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணலாம். இல்லை ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு ப்ரைடுக்கெலாம் நம்ம எடுக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி மெத்தட்லேயே நம்ம ஃபாலோ பண்ணோன்னா டைம் ரொம்ப சேவாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக ப்ளீட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு நான் செக்யூர் பண்ணிடுறேன். செக்யூர் பண்ணிவிட்டு என் டேபிளில் 2 பெக் வச்சு செட் பண்ணதுக்கப்புறமா ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா நம்ம அயன் பண்ணணும். அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உள்ளே வந்து ப்ளீட் எல்லாமே கொஞ்சம் உள்ளே உள்ளே இருக்கு இல்லைங்களா, அதை வந்து என்ன பண்ணிடுங்க, நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு ஒரு அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முந்தான போர்ஷன் வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து ஆல்ரெடி நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த சுங்கம் சைடு வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து இப்போ என்ன பண்ணணும்னா அந்த பின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணணும். அதை அப்படியே வந்து எடுத்து விடுங்க. வெளியில் வந்து ஒவ்வொரு லேயராக வந்து எடுத்து விட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஃபினிஷிங்கில் ரொம்ப அழகாக ஒரே மாதிரி வந்துடும். நம்ம இதே ஃபோல்டில் வச்சு அப்படியே பண்ணோம்னா இந்த பர்ஃபெக்ஷன் வராது இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணோம், ப்ளீட்ஸ் எடுக்க ஆரம்பித்தோம். இப்போ பின் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சுங்கம் சைடு இருக்கிற போர்ஷன் எல்லாம் வெளியில் எடுத்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீட்டாக ஒரு அயன் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அயன் பண்ணிட்டோம். இதோட ப்ளீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ளீட்ஸ் பாருங்கள், ஒரு விசிறி டைப்பில் ரொம்ப அழகாக வந்து வந்திருக்கு முந்தான போர்ஷன். ஸோ நீங்கள் வந்து இப்படி நீங்கள் வந்து அந்த பின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து சாரீ எப்படி அழகாக நீங்கள் வந்து ஸ்வைப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ளீட்டில் ரொம்ப அழகாக வந்து விசிபிளாக இருக்கணும். ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறப்ப வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து முந்தான போர்ஷன் இந்த பல்லு ப்ளீட்டுங்கிற விஷயத்த வந்து நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் எடுக்கிற எல்லா வேலையுமே நம்மளுக்கு சிம்பிள் ஆயிரும். இப்போ ஃப்ரண்ட் ப்ளீட் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளீட்ஸ் எல்லாமே அதுவாகவே அரேஞ்ச் ஆயிரும். நம்ம சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் மட்டும் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா நமக்கு டைம் சேவ் ஆகும். யூஸ்வலாக உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுக்குதுன்னு வைங்களேன். பட் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து 10 to 15 மினிட்ஸில் நீங்கள் வந்து ஒரு சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் கண்டிப்பாக பண்ண முடியும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் ப்ளீட்டு. இந்த சாரீ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பல்லு ப்ளீட் ஒன்று, இந்த சென்டர் ப்ளீட் ஒன்று, ரெண்டு மட்டும்தான் வந்து சாரிலே ரொம்ப வந்து அழகாக காமிக்கிறது. இந்த சென்டர் ப்ளீட் வந்து நான் வந்து ஆல்ரெடி மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி வந்து செல்ஃபாக மெஷர் பண்ணணும் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், எப்படி வந்து செல்ஃபாக வந்து சாரீ ப்ரீ ப்ளீட்காக மெஷர்மெண்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், நான் சென்டர் ப்ளீட் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நார்மலாக ஹேண்ட்ஸ் யூஸ் பண்ணி என்னுடைய கட்டை விரல், சுண்டு விரல் ரெண்டையும் வந்து ஒரு சைடு வந்து பிடிச்சிட்டு இன்னொரு சைடு வந்து என்னுடைய ஆள்காட்டு விரலை வந்து மெஷருக்காக எடுத்துக்கிறேன். ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் வரணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி நம்ம எடுக்கிறப்போ ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட் செட்டப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக ஒரே மெஷர்மெண்ட்டில் எல்லா ப்ளீட்டுமே வந்து வந்துடும். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எடுக்கிற ப்ளீட் வந்து கொஞ்சம் கலைஞ்சிருக்குன்னு வைங்களேன், ஒரே மாதிரி அளவில் இல்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணிக்கிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கிற ப்ளீட் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எட்ஜு டு எட்ஜு வந்து நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், நான் சாரீ வந்து டேபிளில் போட்டுட்டு நான் அப்படியே அந்த சாரீ மேலே வந்து ஒரு சப்போர்ட்காக நின்றுக்கிறேன். ஏன்னா அந்த ப்ளீட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கலைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ நான் என்னோட விரல் மாற்றி விரல் மாற்றி என்ன பண்ணிக்கிறேன்னா ப்ளீட் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். எட்ஜு டு எட்ஜு வந்து நான் அரேஞ்ச் பண்ணுறேன். இப்போ இந்த உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா சாரியுமே ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி ப்ளீட்ஸ் வந்து வந்துடாதுங்க. ஏன்னா ஒரு சாரீ வந்து சம்டைம்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். சில ரொம்பவே சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணுறப்போ சென்டர் ப்ளீட் கூட ஒரே மாதிரி அளவில் வந்து நம்மளால் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் ப்ளீட் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 7 ப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி எடுக்கிறப்ப தான் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம வந்து ப்ளீட் பண்ணுறப்போ ரொம்ப அழகாக வரும். இப்போ கையோடு வந்து ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிற பின்னவே வந்து கழட்டி அப்படியே வந்து செக்யூர் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளீட் வந்து ஒரு 10 ப்ளீட் வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து அப்படியே வந்து டேபிளில் வந்து ஒரு சைடில் போட்டு எப்படி வந்து ஸ்ப்ரெட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, இப்போ டேபிள் வந்து நான் லென்த்தாக இந்த சென்டர் பிளேட்டை வந்து நான் வந்து மேலே வந்து போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் சேஃப்டி பின் வச்சு குத்தி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை என்ன பண்ணிக்கிறேன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ப்ளீட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். அந்த அரேஞ்ச்மெண்ட்காக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ளீட் எல்லாமே இருக்கிற ப்ளீட் எல்லாமே மிஸ் ஆகாமல் எல்லா ப்ளீட்டுமே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு.
வச்சதுக்கப்புறமா நான் வந்து ப்ளீட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரெட்டிங் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த பார்டரோட எட்ஜு கூட நீங்கள் வந்து ஒரு பாயிண்ட்டாக வச்சுட்டு கரெக்டாக அந்த பார்டரில் வந்து அதுக்கு நேராக வந்து ப்ளீட்டுகளாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து அப்படியே செட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த ப்ளீட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் 10 ப்ளீட் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரொம்ப ஓவர் ஸ்ப்ரெட் பண்ணாமல் ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம கீழே வந்து பாட்டம் வர வர வந்து ஒரு வி ஷேப்புக்கு நம்ம வந்து இந்த சென்டர் ப்ளீட் வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து டாப்பில் நம்ம டக்கின் பண்ணுற போர்ஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நான் ப்ளீட்ஸ் வந்து கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கிறேன். ஷார்ட் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிடுறேன். இப்போ சாரியோட இந்த சென்டர் ப்ளீட்டோட பாட்டம் போர்ஷன் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ப்ளீட் வந்து அரேஞ்ச் பண்ணுறேன் இல்லைங்களா. இது வந்து நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு டாப்பில் வந்து எந்த டிசைன் எப்படி இருக்கிறப்ப வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கணும் அதே டிசைன் கடைசி வரைக்கும் அதே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து ஃபோல்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து டைம் ரொம்பவே சேவ் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட் செட்லேயே வந்துட்டு நம்ம வந்து ரொம்பவே தடுமாற்றமாக இருப்போம் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு புதுசாக நம்ம வந்து சாரீ ப்ரிப்ளீட் பண்ணுறப்போ ஐயோ நம்மளுக்கு சாரீ வந்து எப்படி இந்த சென்டர் ப்ளீட் எடுத்துருவோம், டாப்பில் எடுத்துருவோம், ஆனால் அந்த பாட்டமில் வந்து எப்படி ஒரே மாதிரி கொண்டு வரதுங்கிற டவுட் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி டைப்பில் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரே மாதிரி மெஷர்மெண்ட்டில் எல்லா ப்ளீட்ஸுமே அரேஞ்ச் ஆகி வந்துடும். நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் இருக்காது. நம்ம வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தயங்க வேண்டாம். இப்போ வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா நான் வந்து ப்ளீட்ஸில் எடுத்ததுக்கப்புறமா ஒரு பெக் வச்சு நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து சேஃப்டி பின் வச்சுருந்தாலும் அந்த சேஃப்டி பின் வந்து அப்போதைக்கு வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம், செக்யூர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வந்து டாப்பில் வந்து டக்கின் பண்ணுற போர்ஷன் இருக்கிற பார்ட் வந்து நம்ம ஆல்ரெடி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் வந்து அதை வந்து அரேஞ்ச் மட்டும் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், இப்போ நான் எப்படி பண்ணுறேன்னு அந்த எந்த டிசைன் வந்து ஸ்டார்டிங் பாயிண்டில் எந்த டிசைன் எப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளீட்டுக்கும் நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த போர்ஷன் வந்து நம்ம வந்து ப்ளீட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு சேஃப்டிக்காக ஒரு பின் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், செக்யூர் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து பின் வந்து உங்களுக்கு நான் வந்து எந்த இடத்துல மார்க் பண்ணணுங்கிறதுக்காக நான் வந்து மேலேயே வந்து உங்களுக்கு வந்து பின் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணுன்னா சாரியோட உள்பகுதியில் வந்து நீங்கள் வந்து பின் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம இந்த பின் வந்து ரிமூவ் பண்ண போகிறதில்ல. ஸோ நீங்கள் பின் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உள்பகுதியில் வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் உள்பகுதியில் வந்து நீங்கள் வந்து பின் பண்ணிக்கலாம். ஓகே, இதுவும் முடிச்சாச்சா? இப்போ வந்து லாஸ்ட் போர்ஷனுக்கு வந்துடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஸ்ப்ரெட்டிங் வந்து சில ஸ்ப்ரெட் வந்து நம்ம வந்து ஈவனாக ஒரே மாதிரி பண்ணுவோம். டாப்பில் வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் எப்படி வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கணுமோ அதே மாதிரி தான் பாட்டம் வரைக்கும் நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணுவோம். அது ஒரு டைப். இப்போ இந்த டைப் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரெட்டிங் வந்து கொஞ்சம் வி ஷேப்பில் வர மாதிரி, கொஞ்சம் விரிவாக ஒரு விசிறி டைப்பில் வர மாதிரி நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃப்ளஃபி சென்டர் ப்ளீட் வந்து அப்படி செட் பண்ணலாம். பட் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ப்ளீட் வந்து நான் செட் பண்ணலை. பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுறதுனால நம்ம வந்து ஃப்ளஃபி டைப் செட் பண்ணாலுமே வந்து ஃபோல்ட் பண்ணுறப்போ அது வந்து மறுபடியும் ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து இது வந்து நார்மலாக தான் அயன் பண்ண போகிறோம். இல்லை உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளஃபி சென்டர் ப்ளீட் நான் பண்ணிடுவேன், பட் ஃபோல்டிங் மட்டும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோவில் நம்ம வந்து ஃப்ளஃபி டைப் சென்டர் ப்ளீட்க்கு எப்படி ஃபோல்ட் பண்ணால் ப்ளீட்ஸ் அப்படியே இருக்கும் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம வந்து பண்ணி முடிச்சிட்டோம். ப்ளீட் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக வந்திருக்கு. இப்போ இதனோட பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ சாரியை வந்து அப்படியே நீங்கள் எப்படி அயன் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி பொசிஷனில் அப்படியே வச்சுக்கோங்க. என்ன சாரியை மட்டும் கொஞ்சம் ஆப்போசிட்டில் திருப்பி போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த உள்ள சொருகிற பார்ட் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரண்ட் சைடு இருக்கும், என்னுடைய கேமரா ஆங்கிளில் இருக்கிறது. ஸோ அதை எடுத்து நான் என்னுடைய பக்கமாக போட்டுக்கிறேன். இப்போ மறுபடியும் அதே சாரி தலப்பை வந்து எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு 3 மடிப்பு மடிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய ரெகுலர் பாக்ஸ் ஃபோல்டிங் பார்த்தீங்கன்னா என்னுடைய மெஷர்மெண்ட் பாலிபேக் மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் நான் ஃபோல்ட் பண்ணுவேன். ஸோ நான் வந்து அதுக்கு எவ்வளோ தூரம் இருந்தால் என்னுடைய பாலிபேக் மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டாக இருக்குன்னு எனக்கு வந்து எப்போ வந்து தெரியும் அப்படிங்கிறனால அந்த அளவுக்கு மட்டும் தான் நான் மடிக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் மடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த பகுதி தான் வந்து நம்ம வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் எவ்வளோ பெருசு வரும் அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்க போகிறது. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ மடிக்கிற விதத்தில் தான் நீங்கள் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து நீங்கள் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே இந்த பல்லு ப்ளீட் எடுத்து ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு இந்த பாக்ஸ் ஃபோல்டிங்க்கு நம்ம எவ்வளோ தூரம் வந்து ஃப்ரண்ட் ப்ளீட் நம்ம வந்து வைக்கணுமோ அதனோட மெஷர் நான் எடுத்துகிட்டு நான் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ப்ளீட்ஸ் வந்து களையக்கூடாது, அப்படியே வலிக்கிட்டு முன்னாடி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு பெக் வச்சு செட் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி இந்த எக்ஸஸ் போர்ஷன் எல்லாம் எடுத்து அப்படியே ஃப்ரண்ட்டில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா ஜஸ்ட்டு இப்படி ஹேண்ட்லேயே வந்து நல்லா தடவி விட்டுட்டு ப்ளீட் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. இப்போ என்னுடைய வலது பக்கம் சைட்லேருந்து ஒரு ஃபோல்ட் பண்ணுறேன். இப்போ நான் வாட்ச் கட்டிட்டு இருக்கிற சைடு தாங்க லெஃப்ட் சைடு, உங்களுக்கு போர்ஷனும் உங்களுக்கு அப்படித்தான் வரும். ஸோ அந்த சைடு வந்து 2 ஃபோல்டு. ஓகேங்களா, இப்படி நான் 2 ஃபோல்டாக நான் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஃபினிஷ் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் போர்ஷன் வந்து அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இந்த ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த எக்ஸஸ் இருக்கிற அந்த பல்லு போர்ஷனெல்லாம் சாரியோட உள்ளே வந்து ஹோல்லாம் அப்படியே டக்கின் பண்ணி விட்டுருங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, ஒன்ஸ் வந்து நீங்கள் அப்படியே வந்து ரோலாக பண்ணி பின் பண்ணுவோம். ஸோ அந்த டைப்லேயே பண்ணலாம். இல்லை என்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பாலிபேக் பேக்கிங் தான் நீங்கள் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீட்டாக உள்ளே டக்கின் பண்ணி விட்டுருங்க. நம்ம அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா நீட்டாக உள்ளே போயிடும், எந்த வித டிஸ்டர்ப் இல்லாமல். பார்க்குறதுக்கும் ரொம்பவே ஃபினிஷிங் ரொம்ப நல்லா வந்திருக்கும்.
ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நீட்டான ஒரு saree prepleating complete பண்ணிட்டோம். இது அப்படியே வந்து ஒரு பாலிபேக் பேக் பண்ணி நான் கஸ்டமருக்கு வந்து நான் டெலிவரி கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கும் இந்த நிறைய பேர் கேட்குறீங்க பாலிபேக் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கலான்னு சொல்லிட்டு, நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் இந்த மாதிரி பாலிபேக் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கலான்னு சொல்லி போடுறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இல்லை நிறைய டவுட் இருக்குது, இல்லை saree prepleating service உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரி வந்து அயன் பண்ணுவீங்க, எந்த மாதிரி ப்ரீப்ளீட் எடுப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.